வந்து யாராவது பார்த்திருக்கீங்களா? பாரதியார பார்த்திருக்கீங்களா? யாராவது நேரடியா பாரதியார நேர்ல பார்த்திருக்கீங்களா? நான் பார்த்திருக்கேங்க.
வணக்கம். அலையொலி செய்தி ஊடகம் எங்களோடு இணைய மறவாதீர்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை கங்கா நகர் எனும் வரலாற்று நகரமான பெருவாஸ் சிற்றூரில் அமைந்துள்ள பெருவாஸ் தமிழ் பள்ளியில் ஆறாம் ஆண்டாக நல்லதோர் வீணை செய்தே பாரதி இலக்கிய திருவிழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது.
தமிழ் மிக நாடு எங்கள் பாரத நாடு.
பெருவாசில் பாரதி இலக்கிய திருவிழா தொடங்கிய காலம் தொட்டு இன்று வரை தவறாமல் வருகை தந்து சிறப்பிக்கும் பெருவாஸ் நாடாளுமன்ற இந்தியர் நல பொறுப்பதிகாரி திரு தினகரன் அவர்களின் தமிழ் பற்றும் இனப்பற்றும் போற்றுதற்குரியது.
நான் நேர்ல பார்த்திருக்கேன். அவர் இறந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆக இன்னைக்கு வந்து அவரோட நினைவாக இன்னைக்கு வந்து இந்த விழாவை வந்து ஆறு வருஷமா தொடர்ந்து இந்த புருவாஸ் ந- நகரிலே அவருக்கு ஒரு விழா எடுத்துக் கொண்டிருக்கின்ற நான் கண்ட ஒரு பாரதி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா எனது அருமை தம்பி திரு தங்கராஜ் அவர்கள் தான். அவருக்கு ஒரு கை.
அதனை அடுத்து மேனாள் விரிவுரையாளர் ஐயா திரு தமிழ்மாறன் அவர்கள் திறப்புரையில் பாரதியின் வாழ்விலிருந்து இன்றைய தலைமுறை அறிந்து கொள்ள வேண்டிய சில செய்திகளை எடுத்துரைத்தார்.
மொழிக்காக, இனத்துக்காக, உன் நமது கலை பண்பாட்டுக்காக செய்து கொண்டிருக்கணும்னு சொன்னவர் ஐயா திரு சே சீனி நைனா முகமது. நான் அவரோட ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகள் பழகி இருக்கேன். அந்த உரிமையில என்கிட்ட சொன்னாரு, சோர்ந்து விடாதீங்க, தொடர்ந்து செய்யுங்க.
தொடர்ந்து மாணவர்கள் படைப்பான நாடகம், நடனம் மற்றும் வில்லுப்பாட்டு போன்றவைகளும் இடம்பெற்றன.
எதிருமக்கு வந்தாலும் மீசையும் தாடியும் விந்தை செய்து வானரர்கள் ஆசை முகத்தினை போரலாக்க முயன்றிடினும் ஆடி குதிக்கும் அழகிலுமை வீழ்வதற்கே.
தக்க தரிகிட்டதின் தரிகிட்டதின் தரிகிட்டதி திக்குகள் எட்டும் சிதறி. தக்க தின் தரிகிட்டதின் தரிகிட்டதின் தரிகிட்டதி திக்குகள் எட்டும் சிதறி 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 சிதறி.
நாம் நற்பணி இயக்கத்தை மிக நேர்த்தியாக வழிநடத்தும் இளவல் தங்கராஜா அவர்களின் கடுமையான உழைப்பும் திட்டமிடலும் நிகழ்ச்சி படைப்புகள் மூலம் தெல்ல தெளிவாக புலப்பட்டது. நிகழ்ச்சி சிறக்க அவருக்கு துணையாக பாடாற்றிய அவரின் துணைவியார் பவித்ரன், கமலேஷ் போன்ற பலரின் பெரும் உழைப்பு நன்றியோடு வணங்கத்தக்கது.
உழைப்பு போட்டிருக்காங்க. மறைமுகமாக வேலை செஞ்ச அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆஹ் எங்களுக்கு பண உதவி, உடல் உதவி, ஆஹ் இது அனைத்து.
அது மட்டுமில்லாமல் பாரதி இலக்கிய நெஞ்சங்களின் தலைவர் ஐயா திரு முனுசாமி முனியாண்டி அவர்கள் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் எனும் பாடலை பாடி தமது உரையை ஆரம்பித்தார்.
ஓம் பரசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இது வந்து ஒரு பாடலாக கருதாம ஒரு பிரார்த்தனையாகவே செய்யலாம். நீங்க மனதார அதை நினைத்து பாடும் பொழுது உங்க உடல் முழுதுமே சக்தி பெருகு பெறுவது போல் நினைத்து பார்க்க வேண்டும். தலை உச்சியிலிருந்து கால் வரை அப்படியே நிறைய உள் உள்ளா உள்ளார்த்தமாக நினைக்க வேண்டும்.
வாழ்க பாரதி!